ஹட்டன் நகரிலுள்ள ஒரு நகைக்கடையிலிருந்து இரண்டு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான தங்க நெக்லஸை எடுத்துக்கொண்டு தப்பிச் செல்ல முயன்றதாக கூறப்படும் பெண்ணை ஹட்டன் போலீசார் கைது செய்தனர். அந்த பெண்ணை ஹட்டன் பதில் நீதவான் எஸ் பார்த்திபன் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். சந்தேக நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் குற்றம் சாட்ட பெண்ணை ஐந்து லட்சம் ரூபாய் தனிப்பட்ட பிணையில் விடுவிக்கவும் வழக்கை இம்மாதம் ஐந்தாம் திகதி மீண்டும் விசாரிக்கவும் பதில் நீதவான் உத்தரவிட்டார். பிணையில் விடுவிக்கப்பட்ட குறித்த பெண் கொழும்பைச் சேர்ந்தவர் என கூறப்படுகிறது. ஹட்டன் போலீசார் நடத்திய ஆரம்ப விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்ட பெண் சிறிது காலமாக மஸ்கெலியா சாமிமலை பகுதியில் வசித்து வருவதாகவும் தற்போது கொழும்பில் வசித்து வருவதாகவும் ஒரு ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது. தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்க ஹட்டன் நகரத்திற்கு கடந்த மாதம் முதலாம் திகதி வந்த குற்றம் சாட்டப்பட்ட பெண் மீட்டெடுத்த தங்க நகைகளை அதிக விலைக்கு மீண்டும் அடகு வைத்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கொண்டு தங்க நெக்லஸ் வாங்கச் சென்றுள்ளார். அந்த பெண்ணின் இடது கை அவரது கைப்பையின் உள்ளேயே இருப்பதைக் கண்டு சந்தேகமடைந்த நகைக்கடை உரிமையாளர் மிகுந்த கவனத்தோடு ஒரு பவுன் தங்க நெக்லஸை காட்டியுள்ளார். அந்த நேரத்தில் அந்த பெண் கடை உரிமையாளரிடம் தங்க நகையை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொண்டார். கடை உரிமையாளர் கோரிக்கையை நிராகரித்த போது அந்த பெண் தனது கைப்பையிலிருந்து ஒரு திரவ போத்தலை எடுத்து கடை உரிமையாளர் மீது வீச முயன்றுள்ளார். இதனை தடுத்த கடை உரிமையாளர் அருகிலுள்ள கடை உரிமையாளர்களது உதவியோடு அந்த பெண்ணை பிடித்து ஹட்டன் போலீசாரிடம் ஒப்படைத்தார். தனது தந்தையின் நோய்க்கு பணம் செலுத்த பணம் தேடுவதற்காக ஹட்டன் நகரத்திற்கு வந்ததாக அவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தனியார் நிதி நிறுவனங்களில் தங்க நகைகளை அடகு வைத்ததற்கான பல ரசீதுகள் மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட பல நெக்லஸ்கள் அவரது கைப்பையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக ஹட்டன் தலைமையக போலீஸ் அதிகாரி தெரிவித்தார்.